அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து ice cream குடிக்க வந்திருக்கோம். இரவு ஒரு 11 மணி போல். பிள்ளைகளும் பாவம் தானே வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ice cream குடிக்க வந்திருக்கிறேன். அந்த காணொளி தான். அதோட வந்து இரவு 11 மணிக்கு மேலே எப்படி இருக்குது என்று சொல்லி நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இங்கே எந்த நாள் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. உங்களோட பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
ம்
நீங்கள் எஸ்கே பற்றி நீங்கள் எந்த நாள் கதைக்கிங்கன்னு தான் போடுறாங்க. சரியா?
ம்
ஆ,
அதெல்லாம் இன்றைக்கு ice cream குடிக்க வந்திருக்கேன்.
அதோட நீங்கள் எந்த நாளும் அவரை பற்றி கதைச்சு தான் நீங்கள் வியூஸ் எடுக்கிறதா. அப்புறம் கொமெண்ட்ஸ் பண்ணுறவங்களும் உங்களை தப்பாக தான் கொமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க?
கதைக்கிற வாய் அதில் கொமெண்ட்ஸ் நீங்கள் நல்ல கொமெண்ட்ஸை பார்த்துக்கிறீங்களா?
ம் ம்
கதைக்கிற வாய் கதைச்சு கொண்டே தான் இருக்கும். அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு அப்படியே கூலாக ஐஸ்கிரீமை குடிச்சு கொண்டு இருக்கோம்.
ம்
அதே மாதிரி இன்னும் உண்டு, நீர் இந்த ice cream சொன்னீர் சரியோ?
ம் ஓ ஓ எது அண்ணா?
இந்த ice cream தான் சொன்னீர்.
ஓ ம்
சொல்லி போட்டு இந்த ice cream வடிவாக இருக்கணும்னு இப்போ இந்த ice cream தான் நான் ஆர்டர் பண்ணி நான் நினைக்கிறீங்க.
ம்
இதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
நான் என்ன ஏதாவது ஒன்றை குடிச்சா சரியானே?
அப்படி இல்லை, இது வந்து நல்லா இருக்கணும் தானே இதை கேட்டேனே.
ம் ம்
சரி, கதைக்கிற வேற வாயை சரியா கதைச்சிட்டு தான் இருக்கணும்.
ம்
அதை ஃபீல் பண்ணவும் கூடாது. கூலாக அப்படியே.
இல்லை, என்ன கவலைண்டா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோஸ் எல்லாம் போடுறோம். சரியா?
ம்
ஆனால் நீங்கள் போட்ட வீடியோவுக்கு வந்து சில ஆட்கள் போடுறாங்க, எஸ்கே பற்றி கமெண்ட்ஸ் போட்டாலாம், எஸ்கே பற்றி போடுறாலாம் வியூஸ் அதில் வருது. ஏன் இல்லை சிலவங்களும் போடுறாங்க எஸ்கே நல்லம் நல்லமன்னு போடுறாங்க. சரியா?
ம்
நல்லமண்டா என்னத்துக்கு நாடி அவங்க வச்சிருக்காங்க? அந்த ஜெயிலுக்குள்ள அவனோட ஆசைக்கு நாடி வச்சிருக்காங்களோ இல்லையான்னு? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க?
அது வந்து இவைக்கு வந்து விருப்பம் தானே, அவையில் சரியான விருப்பம் இருக்கிற மாதிரி. அதாவது உள்ளுக்கு இருக்கிற இனம் தானே, அவைக்கு வந்து விருப்பம் போல அதான் அவரை கூப்பிடணும்.
ஓ ம்
கொஞ்ச நாள் ஒரு மாதம் வச்சிருப்போம் ஆசையில் விருப்பத்தில்.
ம்
அவையின் ஃபேன்ஸ் தெரியாது சிலது, அதால தான் உள்ளுக்கு வச்சிருக்கணும் தெரியாது.
இருக்கலாம்ண்ணே.
ம்
என்ன கொடுமைண்ணே, நம்ம எவ்வளோ இதுக்கு கஷ்டப்பட்டு டேட்டா செலவழித்து வீடியோலாம் போடுறோம். அதில் நம்ம நல்லது தானே போடுறோம்ண்ணே.
ம்
அதில் நம்ம நல்லது தான் போடுறோம். ஏன் அப்போ அவங்க அதை பற்றி அப்படி கழிச்சு கொண்டிருக்காங்க? சில பேர் கோல் எடுத்தும் சொல்லுதுகள்ண்ணே, சில பேர் கோல் எடுத்தும் நம்ம நல்லா தான் வீடியோ செய்கிறோம், கனடாவிலேருந்து ஜெர்மன்லேருந்து லண்டன்லேருந்து எல்லாரும் கோல் எடுத்து சொல்லுதுகள்.
ம்
ஆனால் அப்படி இருந்தும் இந்த இலங்கையில் இருக்கிறதுகள் சரியா, இந்த இலங்கையில் இருக்கிறதுகள் இன்னும் அவரை கடவுளாக நினைச்சு கொண்டிருக்கலாம்.
ம் ம்
அதான் எனக்கு சரியான கவலையாக கிடக்கு.
ஓகே, நினைக்கட்டும்.
ம் அப்புறம் 2-3 பேர் போடுறதுகள், சமைக்கிற வீடியோ போடுங்க. அடுத்தது உங்களுக்கு வேறு வேலை இல்லையோ அது இல்லையோ இது இல்லையோன்னெலாம் போடுதுகள்.
ம் ம்
சரியா? நம்ம அதுகள்ற காசு நம்ம ஏமாறக்கூடாதுன்றதுக்கு நாடி தான் நம்ம அவ்வளோத்துக்கு நம்ம போடுறோம்.
நீங்கள் என்ன குடிக்கிறீங்க? ஐஸ்கிரீமா? என்ன நேரம்? 11 மணி.
ஆ
ம் சரி சரி, நீங்கள் குடி.
காட்டுறோம், நீங்கள் குடிங்க.
நாங்கள் மட்டும்தான் கடையில் இருக்கிறோம். 11 மணிக்கு வந்து ஐஸ்கிரீம் குடிச்சு கொண்டு இருக்கிறோம். ம் ஆ
ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒவ்வொரு சந்தோஷம்.
ம் எங்களை இப்போ ஐஸ்கிரீம் நாங்கள் குடிச்சாச்சு. இப்போ நாங்கள் அங்கால இருந்ததுக்கும் இங்கால இருந்ததுக்கும் வித்தியாசம் பார்க்க போகிறோம். என்ன, இங்கால பாலச்சேனியில் இருக்கிறதுக்கும் அங்கால இருக்கிறதுக்கும், அதாவது இங்கால வந்து ஒன்றுமே இல்லை. அங்கால அப்படியே போனோம்டா, அதாவது முஸ்லீம் ஏரியாவுக்கு போனோம்டா ஒரு நல்ல ஒரு பகல் மாதிரியே ஒரு பாருங்க, இதுல இருந்து தொடங்குது அப்படியே ஓட்டமாவடி. எல்லா கடையுமே திறந்திருக்கும். எங்க போனாலும் சாப்பிடலாம். அதே மாதிரி மக்களும் ரோடு வழியே நிப்பினம்.
இப்போதான் விடிஞ்ச மாதிரி இருக்கு நீங்கால.
அப்படித்தானே சொல்றத. நாங்கள் வந்து நித்திர கொள்ற நேரம் அவைக்கு வந்து இப்பதான் விடிய நேரம். எல்லா கடையும் திறந்திருக்கு. என்ன கூடுதலா ஒரு கடையும் பூட்டையில போல. 11 மணி வரை என்ன.
சின்ன சின்ன கடைகளை போட்டு திறந்துருக்காங்கன்னு.
ம்
அவங்க அந்த வெக்கம் அதுகள் ஒன்றும் பார்க்கறல தானே.
ம்
என்ன கடைண்டாலும் அதானே அவங்க முன்னேறுறாங்க. அப்படியே படிப்படியா முன்னேறி கொண்டு இருக்காங்கன்னு.
ம்
வெக்கம் பார்த்தா உழைக்கலுமா?
அது சரி.
வெக்கம் பார்த்தா என்ன நடக்க போகுது? வெக்கம்ண்டா வெக்கம் தான் பட போறோம். இங்க பாருங்க எவ்வளவு லைட்டுகள் செட்டப்னு.
அங்கால அப்படியே இதா போய் கிடந்துச்சு தானே. இங்கால வந்தா அப்படியே இந்த கொழும்பு சைட் ஃபீல் மாதிரி என்ன. இந்த 11 மணிக்கும் ரோடுல நடந்து போகலாம். ஏண்டா கொஞ்சம் ஆக்கள் நடமாட்டம் இருக்கிறபடியா.
ஃபுல்லா அடுங்க அப்படியே நம்ம இன்றைக்கு காட்டுவோமே நம்மளோட வியூவர்ஸுக்கு. ஆ
ம் ம்
சரி, தனி ஒரு சின்ன பொடியன், சின்ன பொடியன்.
என்னது?
இங்கெல்லாம் வந்தா ஒரு 12 மணிக்கு பசிக்குதுன்னாலும் இங்கெல்லாம் வந்து சாப்பிடலாம் போல என்ன?
விடிய விடிய பஸ் அடிக்கிறதானே, அதனால விடிய விடிய வந்து அந்த ரொட்டி கடை, கொத்து கடை, ரைஸ் கடை போடுறவங்க எல்லாம் விடிய விடிய இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஃபுல் ஃபன்னா இருக்கும்னு அந்த விளம்பொடியனுக்கெல்லாம் பைக் எடுத்தா.
ம்.
ஏன்னா
இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசா தெரியுற மாதிரி கிடக்கு எனக்கு இந்த.
ஆனா பைக்ல போகக்கூடாது, இங்கால வந்தா சைக்கிள்ல, பைக்ல வரக்கூடாது, சைக்கிள்ல வரணும்.
ஆ. ம். என்னத்துல வரும்?
சைக்கிள்ல
அந்த சின்னபடி எங்களை ஓடிக்கொண்டு தெரிவாங்க. மரக்கறி கடை எந்திருந்துருக்கு போல என்ன?
மரக்கறி கடை இங்க பாருங்க, சில்லறை கடையை திறந்து கிடக்கட்டா பாருங்களேன். ஆ
ம்.
உழைக்கணுமெண்டா இரவு பகல் பாராம உழைச்சா தான் உழைக்கலாம்னு.
அதான்.
சும்மா சும்மா வாயால கதைச்சா மட்டும் உழைக்கலுமோ?
ம். இருக்கலாம் என்ன?
உண்மையாதான் இல்ல, அவங்களும் அந்த குடும்பம் இல்ல அவங்களும் அந்த குடும்பம் பிள்ளைகளை விட்டுட்டு தானே உழைக்கிறதுக்கு நிக்குதுகள்னு.
இரவு பகல் பாராம உழைக்கணும். ம்.
அதெல்லாம் அந்த சகிப்புத்தன்மை அந்த அதெல்லாம் இருக்குமெண்டா தான் நம்ம
இல்லை, ஆனா வந்து இப்ப ஞாயிற்றுக்கிழமையில குடும்பங்களை கூட்டிக் கொண்டு போயிட்டு இந்த பாசிக்குடாவில போய் சமைச்சு சாப்பிட்டு தான் வருவீன. ஞாயிறு ஞாயிறு வெள்ளியில எல்லாம் வந்து லீவ் எடுத்து ஒரு நல்ல ஒரு ஃபன்னா இருப்பின.
அதுகளும் ஃபன் பண்ணுங்கள் தான். அந்த வேலை டைம்ல அதுகள் வேலையா இருக்குங்கள், ஃபன் டைம்ல ஃபன்னா இருக்குங்க.
ம். ஓ. ம்.
இங்க பாருங்க எப்படின்னு.
ம்.
இன்னைக்கு நல்ல காலம் வருஷம் முடிஞ்சது. இது வருஷம் தொடங்கி இருக்குமெண்டா எப்படி ரோடா இருக்குன்னு. சின்ன சின்ன கடைகள் இருந்தாலும்னு
ம். இல்லை, இந்தியாவில் கொஞ்சம் பெரிய கடையெல்லாம் இந்த ஓட்டமாடி தானே என்ன?
இல்ல, நான் சொல்றேன் பெரிய கடை தான், பெரிய கடை தான்.
ஆ. ம்.
இவங்க அந்த சின்ன சின்ன கடைகள் இருந்தாலும் வடிவா டெவலப் பண்ணின்னு
ஓ.
இது அங்கால சைடு அப்படியே ஃபுல்லா இதை பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்னு.
11 மணி 11:30 வரும் இல்லை சாப்பாடு கடையெல்லாம் திறந்துருக்கு.
ஓ
எனக்கு ஸ்கூல் போல என்ன அது? இந்த ஆ
இது ஸ்கூல். இது இது பிரேசஸ்.
இதா பிரதேச சபையா? இது ஸ்கூல் நினைக்கிறேன்.
இதுதான் ஸ்கூல்.
ஆ
ஓட்டமாவடி சென்ட்ரல் காலேஜ் ஃபேமஸான ஸ்கூல். இங்கே மேம்பாலம்
ஆ.
காட்டுங்க.
இதுதான் ஓட்டமாவடி மேம்பாலம் போல என்ன? நாங்கள் உருவாக்கினதுதான், மனுஷரால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த சாதி மதம் எல்லாம். சரியா?
ம்.
மறுபடியும் நாங்களே ஒரு இதா பார்க்க போனா நாங்கள் ஒரு தமிழர்கள் என்ன எல்லாருமே வந்து ஒரு
என்ன சாதி, எல்லா மனுஷ ஜாதி அவ்வளவுதான்.
அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அதான்.
வேற
உங்களை அப்படியே கொஞ்சம் கருப்பா வந்து கொண்டிருக்குது சொல்லுங்க.
என்ன
கொஞ்சம் அந்த கடையில எல்லாம் கொஞ்சம் பூட்டா லைட்டுகள் கொஞ்சம் குறைவா வருது சொல்லும் பாபம்.
கடை. அப்ப நம்ம தமிழ் ஏரியாக்குள்ள போறோம்.
வாழைச்சேனைக்கு போய் கொண்டிருக்கிறோம். வாழைச்சேனையில ஃபுல்லா விடியல உழைப்பினம், உழைச்சிட்டு போய் இரவுல நித்திர உழையினம், இவ ரெண்டு நேரமும் உழைப்பினம். அப்படி மாதிரி என்ன ஒரு நாள் லீவை கொடுத்துட்டு அண்டு வந்து குடும்பத்தோட என்ஜாய் பண்ணணும். எல்லா கடையும் திறந்துருக்குது என்ன, அதில் பேஸ்டி அது இதுன்னு எல்லாமே விற்கிது. பசிச்சுதோ பைக் எடுத்துட்டோம்டா.
பசிச்சா எத்தனை மணிக்கு வந்தாலும் சாப்பாடு கிடைக்கும்.
அது சரி. இல்லை சாப்பாடு மட்டும் இல்லையே, இப்போ என்னண்டாலும் வந்தால் வாங்கிக்கொள்ளலாம்.
இப்ப திடீரெண்டு நம்மளோட வீட்டை ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வந்து
இது ஒரு ஒரு பலசரக்கு கடை இருக்குது.
திடீரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வந்து தானே சாப்பாடு சமைக்கல.
ஆ சாப்பாடு சமைக்க இல்லாத ஒரு சரி சாப்பாடு கொடுக்க வேண்டாமே, ஒரு சோடா கொடுக்க வேணுமெண்டா, சோடா கொடுக்கணும்டா கூட இதாண்டாம ஓடி வந்து வாங்கிட்டு போகலாம் என்ன. இங்கெல்லாம் அப்படியே எங்களை வாழைச்சேனை வாரபடியாக கொஞ்சம் அப்படியே லைட்டுகள் குறைஞ்சு கடையெல்லாம் போட்டு.
சின்ன சின்ன பிள்ளைகள் இப்பதான் முழிக்கிறாங்க பாருங்க. வெட்டக்கரைக்கு வெட்டக்கரைக்கு போறாங்க.
ம் ம்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை.
இதான் வாழைச்சேனை புகையிரத நிலையம் நினைக்கிறேன். நான் இதுக்கால போகணும். இந்த ஒழுங்கு இல்ல, இது சிவன் கோயில் அங்கால சொன்னாங்க.
சிவன் கோயில். சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலுக்கு நல்ல மகிமை இருக்கு. என்னண்டா முதல்ல ஒரு முஸ்லீம் ஏரியாக்குள்ள இருக்கிற சிவன் கோயில் என்றால இதுக்கு நல்ல மகிமை. இல்ல சில இது முஸ்லீம் ஏரியா.
இது வந்து முஸ்லீம் ஏரியாவா? இல்ல கொழும்புக்கு போகுது என்ன பஸ். அங்கால போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. இப்போ ஒரு 11:30 12க்கு வர நினைக்கிறேன் என்ன.
இங்கே சாப்பாடு கடையும் போட்டு இங்க இந்த சாப்பாடு
ஆ ஒன்றுமில்லையே. நீ சாப்பாடு பாக்குறண்டு விடுங்க இங்கே வந்துச்சு.
எங்கேயா போறது?
அங்கால கடையில எல்லாம் பூட்டேன். அதுக்கும் இதுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியுமே என்ன?
என்ன சத்தம் கட்டு?
இதுதானே ட்ரெயின் தண்டவாளம் தானே. இது வந்து வாழைச்சேனை
ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டல், ஆதார வைத்தியசாலை எல்லாமே இருக்குது என்ன. ஆப்ரேஷன் செய்யலாம், எல்லாமே இருக்கு என்ன.
இது டிப்போ.
உங்களை அப்படியே பார்த்தோம்டா அப்படியே எல்லாம் பறிச்சோடி போய் இருக்குது.
இது எம்ஓ ஆஃபீஸ்.
உங்களை கடையெல்லாம் பூட்டு.
கை நோது கொஞ்சம் ஓடுறீங்களா?
ஆ
கை நோது கொஞ்சம் பைக் ஓடுங்களேன்.
அதுக்கு என்ன இருப்பேர் தானே பின்னால.
நான் இருப்பேன். பிள்ளைகள் வா.
இந்த அளவு ஒன்று ரெண்டு வாகனம் தான் போகுது என்ன. 12 மணி ஆகுது. சரியோ சுடலைக்கு கிட்ட வாழ போறோம்.
சுடலை கிட்ட போனான சுடலை கிட்டாட போனான எல்லாம் ஒன்றுதான்.
அதையும் சின்ன பிள்ளைகளையும் கொண்டு போறோம். எல்லாம் நாங்க பாக்குறதானே.
நான் உண்மையில இந்த இது பார்க்குறேன் இப்போ சில பேர் வந்து இப்படியெல்லாம் பார்ப்பினம் இல்லை. நான் இந்த இதெல்லாம் பார்க்குறேன் சொல்லுவினம், பிள்ளைகளை இரவுல கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவினம். அதே மாதிரி சுடலை கிட்ட வலையில போகக்கூடாதுன்னு.
அதெல்லாம் சும்மா இதுதான்.
அது முந்தி வந்து அந்த
வெள்ளக்காரங்கெல்லாம் அதெல்லாம் பார்க்குறதில்ல.
அது சரி. அது வந்து நாங்க எதுக்குமே பயப்படக்கூடாது. என்ன பேட் கமெண்ட்ஸ் பண்றதாவே இருந்தா கூட அதுக்கு பார்த்துட்டு அப்படியே அப்படியே தட்டி விட்டுட்டு அதை போயிடணும். என்ன
எவ்வளவு எவ்வளவு பேட் கமெண்ட்ஸ் எவ்வளவு எவ்வளவு பேருக்கு வரும் சரியா?
எல்லாத்தையும் நாங்க ஃபீல் பண்ணி கொண்டு இருக்க கூடாது. என்ன
வாழ்க்கையில முன்னேறணும்டா பேட் கமெண்ட்ஸ் வருதுண்டா நம்மளுக்கு அவ்வளவு எதிரிகள் இருக்கான்னு நம்ம நினைக்க வேண்டியதுதான். அது நம்மளுக்கு ஒரு பலம் தானே.
அது சரி. மற்றது வந்து பேட் கமெண்ட்ஸ் வர வர நாங்க முன்னேறோம்ன்றது.
எதிரி இருக்கிறது வந்து ஒரு முன்னேறமாட்டா அர்த்தம்.
நான் ஒரு ஆள் இந்த வீடியோல பார்த்துருக்கிறேன், யாரோ ஒரு ஆள் சொல்லியிருக்கிற இது வந்து சுடலை சொல்லியிருக்கிறார் வந்து பேட் கமெண்ட்ஸ் வர்றதுண்டா வந்து நாங்க வளர்ந்து கொண்டு போடுறோம்ன்ற அர்த்தமா.
இப்போ
அத மாதிரி தான் இது வந்து சர்ச்.
இந்த சர்ச் இது நல்ல மாதிரி
எங்களுக்கு எல்லாமே எல்லா மதமுமே எங்களுக்கு சம்மதம் தான்.
எத்தனையோ வருஷம் தான் சர்ச் இது. இந்த சர்ச் ஒருக்கா இடிஞ்சு சரியா?
ம் ஆமாம்.
ஆ
ஓகே, நாங்கள் இனி இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட வீடியோவை பார்க்குறவங்க எங்களோட வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் என்ன காணொளி போட வேணும் அப்படின்றதையும் உங்களுக்கு என்ன காணொளி நீங்கள் விரும்புகிறீங்கன்றதையும் வந்து
ஆ.
காட்டுங்க காட்டுங்க.
இதில் சொல்லுங்கள்.